அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு சூழ்நிலையை பெரும்பாலும் திருமணமாகி ஓராண்டு இரண்டு ஆன தம்பதிகள் வந்து சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான். அது பிரச்சனை கூட இல்லை, ஆனால் சுற்றுப்பகுதியில் இருக்கின்ற நண்பர்கள், உறவினர்கள் இவர்களால் அது ஒரு பிரச்சனையாகவே உருவாக்கப்படுகின்ற ஒரு செயல்தான். இன்னும் குழந்தை இல்லையா, எத்தனை வருடம் ஆகுது, என்ன பிரச்சனை, நீங்கள் அந்த மருத்துவரை பாருங்க, இப்படிதான் எங்கள் வீட்டு பக்கத்தில், இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து ரொம்ப சகஜமாக வந்து அந்த திருமணமான தம்பதிகள் ஓராண்டு இரண்டு நிறைவு செய்த தம்பதிகள் வந்து எதிர்நோக்கி கேள்விகள் வைப்பாங்க. இது கேட்கப்படும் நபர்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு கேள்விதான். அவங்க ஏதோ நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எதிரில் இருக்கின்ற அந்த தம்பதியினர்களுக்கு அது மிகவும் கொடூரமான ஒரு தாக்குதலை ஏற்படுத்துகின்ற வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள். அப்படி என்னோட சொந்த வாழ்க்கையிலும் கடந்த 7 ஆண்டுகளாக பலராலும் கேட்கப்பட்ட கேள்வி, பலராலும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் மிக கொடூரமாக நுண்ணிய தாக்குதலால் பாதிக்கப்பட்ட தம்பதிகளில் ஒரு தம்பதிகள் தான் நானும் எனது மனைவி. அப்படி இருந்த எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு வசந்த காலமாக கடந்த வாரம் எங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
அவங்க தான் போங்க.
குழந்தை வந்துச்சுக்கா, போங்கக்கா.
இந்த பக்கம்
உஷா குமார் குமார்
பையன் இல்லை பொண்ணு தலைவா. யாராக இருந்தால் என்ன, எல்லாரையும் வரவேறுங்க.
என்ன என்ன செய்யணும்? பையன் வந்து 1.16, வெயிட் 3 கிலோ 20 கிராம். குழந்தை எடுத்துக்கோங்கம்மா, மேலே ஐசியூ எடுத்துக்கோங்க.
வெயிட் எவ்வளோங்க மேடம்? துண்டோடு எடுக்கணும்.
3 கிலோமா, சரியா? மேலே அந்த படிக்கட்டு மேலே ஏறி போய் கொடுத்துரு. ஒரு மணி நேரம் ஆக்சிஜன் வச்சுட்டு கொடுப்பாங்க. இது பக்கத்தில் ஏறி லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் மேலே உடனே போகணும்.
வாங்க.
இல்லை, உடனே போகணும்.
அந்த காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இத்தனை வருட ஏக்கமும் தவிப்பும் அந்த ஒரு நொடி அந்த பச்சிளம் குழந்தையை கையில் ஏந்தும் போது அந்த ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு, அந்த உணர்வை நான் உணர்வதற்கு கிட்டத்தட்ட 7-8 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இதே போல தான் கட்டாயம் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த உலகில் படைக்கப்படுகின்றனர். அந்த காரணத்தை தவிர்த்து வெறும் குழந்தை பேறு பெற்றெடுப்பது மட்டுமோ அல்லது அவங்களோட வாரிசை உருவாக்குவதனால் மூலமோ மட்டும் மனித இனம் வந்து புனிதமாகி விடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கங்களும் உண்டு, ஒவ்வொரு காரண காரியங்களும் உண்டு. அதனால தான் இந்த மண்ணில் பிறக்கப்படுகின்றன. அந்த வகையில் ஒரு அடுத்த அத்தியாயத்தை ஏற்படுத்துறது தான் இந்த குழந்தை பேறு. இது யாருக்காவது உங்கள் பகுதியிலையோ உங்கள் நண்பர்களையோ ஒரு வேளை திருமணமாகி ஓராண்டு ஈராண்டு இல்லை அது ஒரு 5 ஆண்டுகள் கடந்து இன்னும் குழந்தை இல்லை என்றால் அவங்களை கேள்விகளால் கேள்வி கணைகளால் துளைக்காது. குறைந்தபட்சம் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். விரைவில் உங்களுக்கான ஒரு நல்ல செய்தி வரும் அல்லது உங்கள் வாழ்விலும் ஒரு சிறப்பான ஒரு அத்தியாயம் பிறக்கும் அப்படின்று இறைவனிடம் வேண்டிக்கிட்டு அதோடு விட்டு விடுங்க. தொடர்ச்சியாக அவங்களிடம் வந்து நீங்கள் கேள்வி எழுப்பாதீங்க. அவங்க உங்களுக்கு பதில் சொல்வதற்காகவே உள்ளே வந்து ரொம்ப நொறுங்கி போயிடுவாங்க. அவங்க ஏற்கனவே இது ஒரு குறையாய் கருதாமல் இருந்தால் கூட நீங்கள் கேட்கப்படும் ஒவ்வொரு கேள்வியிலும் அவங்களை தாங்கள் ஒரு குற்றவாளி போல் கருதி குறைந்தபட்சம் யாரோட தொடர்பிலும் இல்லாத அளவுக்கு தனிமைப்படுத்திக் கொள்ள நேரிடும். நீங்கள் கேட்கப்படுகிற கேள்வி இனி வரும் காலங்களில் யாருக்காவது அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து ஏன் இல்லை, இத்தனை வருடம் ஆச்சா, அங்கே போய் பாருங்க, இங்கே போய் பாருங்க அப்படின்ற ஆலோசனை என்கின்ற பெயரில் ஒரு போர் தொடுக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.